வணக்கம். கம்மியான ஃபீஸில் குரூப் 1 தேர்வுக்கு தயாராகணுமா? அதுவும் லைஃப் டைம் பயிற்சியோட குரூப் 1 தேர்வுக்கான MPCM batch admission நடக்குது. இங்கே கிடைக்கிற மாதிரியான ஸ்ட்ராட்டஜி, டெஸ்ட், மென்டரிங், புக்ஸ் இது வேற எங்கேயும் உங்களுக்கு கிடைக்காது. இந்த பேட்ச் ஜாயின் பண்ண மாணவர்களோட கனவு பதை அடையும் வரைக்கும் எங்க சப்போர்ட் இருக்கும். உடனே 9360533992 நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்க கனவை நிஜமாக்குங்க.
ஓகே, அடுத்து fifth question, trace the developments in local governments in India after the passing of the 73rd 74th Constitution Amendment Act. 73வது மற்றும் 74வது அரசியலமைப்பு திருத்தங்கள் நிறைவேற்றப்பட்ட பிறகு இந்தியாவில் உள்ளாட்சி அமைப்புகளில் ஏற்பட்ட முன்னேற்றங்களை கண்டறியவும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ 73 74 முக்கியமான அரசியலமைப்பு திருத்தம். அதாவது உலகத்துல வந்து எந்த கான்ஸ்டியூஷன்லையுமே கிடையாது. என்ன கிடையாது அப்படின்னு பார்த்தா லோக்கல் பாடி அந்த கான்ஸ்டியூஷன் இருந்ததே கிடையாது. எல்லா நாடுகள்லையும் ரெண்டே ரெண்டு டயர் தான். ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் வந்து யூனியன், ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா வந்து ஸ்டேட்டு. நீங்க அமெரிக்கா எடுத்தாலும் சரிதான், பிரிட்டன் எடுத்தாலும் சரிதான், சைனா எடுத்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இது வந்து ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும்னா 2 டயர் ஆஃப் சிஸ்டம் தான் இருக்கும் ஃப்ரெண்டு. தேர்டு டயர் ஒன்று கிடையவே கிடையாது. அப்படியே இருந்தாலும் கான்ஸ்டியூஷன்ல இருக்காது. ஆனா இந்தியாவில மட்டும்தான் அந்த லோக்கல் பாடிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கான்ஸ்டிடியூஷனல் பவரா வந்து மாற்றணும் வந்து. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் டயர் அப்படின்னு பார்க்கும்போது சென்ட்ரல் வந்து, செகண்ட் டயர் ஸ்டேட்டு, தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் பாடி. லோக்கல் பாடிஸ் அப்படின்னும் போது நம்ம ரெண்டா பிரிக்கிறோம். ஒன்று கிராமங்கள்ல அப்படின்னா பஞ்சாயத்து, நகரங்கள்ல இருந்தது அப்படின்னா நகர்பாலிகா முனிசிபாலிட்டி அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ ரெண்டு விதமான கவர்மெண்ட் செட்டப் அப்படின்னு 73rd 74th amendment act நம்ம கொண்டு வரோம் அப்படின்னு பார்க்குறோம். ஒன்லி கான்ஸ்டிடியூஷன் இந்த வேர்ல்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த third tier of system of government அப்படின்றத கிரியேட் பண்ணி கான்ஸ்டியூஷன் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். இது இந்தியாவுக்கான ஒரு ஸ்பெஷல் ஃபியூச்சரா வந்து நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ கொஸ்டின் என்ன கேட்குறாங்க அப்படின்னா அந்த 74 74 திருத்தங்கள் நிறைவேற்றப்பட்ட பிறகு இந்தியாவில் உள்ளாட்சி அமைப்புகளில் ஏற்பட்ட முன்னேற்றங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்கன்னா மகாத்மா காந்தி தான் வந்து. ஏன்னா self sufficiency at village level அப்படின்னு பார்க்குறோம். அப்போ பஞ்சாயத்து ராஜ் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அதனுடைய இன்ஃபுளுயன்ஸ், மகாத்மா காந்தியோட இன்ஃபுளுயன்ஸ் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 40ல பஞ்சாயத்து ராஜ் டிபிஎஸ்பி கீழே இருக்கு வந்து. அப்போ நம்ம கான்ஸ்டியூஷன் மேக்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து டிபிஎஸ்பியில் வச்சாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து டெவலப்மெண்ட் கமிட்டிஸ் வந்து போடுறாங்க. அப்படி போடும்போது கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்லாம் போடுறாங்க. அப்படி போடும்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபார்ம் பண்ணி ராஜீவ்காந்தி பீரியட்ல ட்ரை பண்ணி அந்த நரசிம்மராவ் பீரியட்ல தான் வந்து 1992ல வந்து 73rd 74th amendment ஆக்ட்ல என்ன பண்றாங்க அப்படின்னா பஞ்சாயத்து ராஜ் அண்ட் முனிசிபாலிட்டி அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. ஸோ அப்போ அதுக்கான ஆர்டிகல் அப்படின்றது வந்து அதுக்கான ஆர்டிகல் அப்படின்னு 243லே வரும் வந்து. ஆனால் நமக்கு தனியாக ஷெடியூல் அப்படின்றது கிரியேட் பண்றாங்க. அப்போ நம்ம கான்ஸ்டியூஷன்ல ஷெடியூல் அப்படின்னு பார்க்கும்போது ஷெடியூல் 11 ஷெடியூல் 12 வந்து கிரியேட் ஆகுது 73rd and 74th amendment ஆக்ட்ல அப்படின்னு பார்க்குறோம். இப்போ இதனுடைய டெவலப்மெண்ட் அதுக்கப்புறம் எப்படி இருக்கு அப்படின்னா கேள்வி கேட்டிருக்காங்க. 10 மார்க் கொஸ்டின் வந்து the 73rd and 74th Constitution Amendment Act enacted 1992 brought into force in the April 1993 அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ ஆக்ட் கொண்டு எனாக்ட் பண்றது 1992, ஃபோர்ஸ் வர்றது ஏப்ரல் வந்து 1993. And marked landmark development in history of local self government in India அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க, எப்போ வந்து எஃபெக்ட் ஆச்சு அப்படின்றத நம்ம பாயிண்ட் அவுட் எழுதலாம். இல்லைன்னா இன்ட்ரடக்ஷனாக கூட நீங்கள் ஒரு லைனாக கூட நம்ம எழுதலாம் வந்து. ஸோ 10 மார்க்லாம் மோஸ்ட்லி நம்ம எழுத வேண்டிய இருக்காது, தேவைப்பட்டா நம்ம மென்ஷன் பண்ணிக்கலாம்.
And they provided constitutional status to rural urban local bodies respectively and laid the foundation for the uniform structure of governance at the grassroots level. ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேட்லையும் ஒவ்வொரு மாதிரி இருந்தது. இப்போ உதாரணத்துக்கு வந்து சில ஸ்டேட்ல வந்து 3 டயர் சிஸ்டம் இருந்தது இப்போ இருக்கிற மாதிரி, சில ஸ்டேட்ல 2 டயர் சிஸ்டம் இருந்தது, சில ஸ்டேட்ல 4 டயர் சிஸ்டம் இருந்தது. அப்போ இந்தியா முழுக்க ஒரே மாதிரி இல்லாததுனால அதுக்கு என்ன பண்ண முடியல அப்படின்னா கவர்மெண்டால, சென்ட்ரல் கவர்மெண்டால என்ன பண்ண முடியலன்னா சப்போர்ட்டிவா லாவும் அல்லது ஸ்கீம்ஸும் கொண்டு வர முடியல. ஸோ அதனால என்ன பண்றாங்கன்னா ஒரே மாதிரி ஒரு சிஸ்டம் ஆல் ஓவர் இந்தியா வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுக்காக நம்ம இந்த 73rd 74th constitution amendment act கொண்டு வந்தோம் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ 73rd constitution amendment act அப்படின்றது ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். ஸோ அதில் என்னென்ன ப்ரொவிஷன்ஸ் இருக்கு, டெவலப்மெண்ட் எப்படி நடந்ததுன்னு பார்ப்போம் வந்து. ஸோ அப்போ முக்கிய விதிகள் பஞ்சாயத்து ராஜ் தொடர்புடையது அப்படின்னு பார்க்கும்போது added part 9 243 to 243O அப்படின்னு பார்க்குறோம் வந்து. And 11th schedule of the constitution அப்படின்னு பார்க்குறோம். அப்போ எக்ஸாக்டாக எந்த ஆர்டிக்கல் இது வந்து ஆட் பண்ணாங்க, எந்த அட்டவணையில இருக்கு அப்படின்றது நமக்கு இம்பார்ட்டன் வந்து, ஷெடியூல்ல இருக்கு அப்படின்னு இம்பார்ட்டன் வந்து. அடுத்து introduced 3 tier system Panchayat Raj வந்து. அதே மாதிரி ரிசர்வேஷன் அப்படின்னு பார்க்கும்போது என்ன SC ST 33% reservation for SC ST 33% for women அப்படின்னு ரிசர்வேஷன் வந்து இருக்கு அப்படின்னு. அப்போ பாப்புலேஷன் பேஸ் பண்ணி எஸ்சி எஸ்டிக்கும் உமனுக்கு எல்லா ஆல் ஓவர் இந்தியா முழுக்க மினிமம் 33%. ஆனால் தமிழ்நாட்டில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா 50% ரிசர்வேஷன் வந்து உமனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அது இம்பார்ட்டன் வந்து. அண்ட் ஸ்டேட் ஃபினான்ஸ் கமிஷன் அப்படின்றது எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க வந்து. அண்ட் எவ்ரி 5 இயர்ஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணணும். அப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்ணணும், எவ்வளோ ஃபண்ட் வந்து பிரிச்சு கொடுக்கணும் அவங்களுக்கு வரக்கூடிய டாக்ஸ்ல அப்படின்றது இவங்க வந்து பரிந்துரை பண்ணுவாங்க. அந்த 11th schedule list எவ்வளோ அப்படின்னு பார்த்தா 29 சப்ஜெக்ட்ஸ் வந்து அவங்களுக்கு கீழே கொடுத்துறாங்க. இப்போ நம்ம எப்படி ஏற்கனவே பார்க்கும்போது union list, state list, concurrent லிஸ்ட்னு சொல்லி 3 லிஸ்ட் இருக்குன்னு பார்த்தோம் வந்து. அதாவது மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல் பார்த்தோம். இப்போ கல்வி அப்படின்றது எங்க இருக்கு அப்படின்னா வந்து பொதுப்பட்டியல இருக்கு அப்படின்னு பார்த்தோம் வந்து. அதே மாதிரி சுகாதாரம் அப்படின்றது மாநில பட்டியல இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் ஒவ்வொரு, இப்போ ராணுவம் அப்படின்றது மத்திய பட்டியல இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ அதுக்கு கீழே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பார்லிமெண்ட்ல ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர் ஆக்ட் கொண்டு வருவாங்க. இப்போ என்ன பண்றாங்கன்னா இவங்களுக்குன்னு சொல்லி ஒரு 29 சப்ஜெக்டை கொடுத்துறேன், அதை நீங்களே டீல் பண்ணுங்க, லோக்கல் பாடிஸை டீல் பண்ணுங்க, பஞ்சாயத்து ராஜ் டீல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துறாங்க. அப்ப 29 பணிகளை வந்து பட்டியலிடுகிறது அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அது வந்து அதுல இருக்கக்கூடிய ப்ரொவிஷன்ஸ் வந்து. ஸோ அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 74th constitution amendment act 1992, அது வந்து அர்பன் லோக்கல் பாடிஸ் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் அப்படின்னு. அடுத்து பார்ட் 9A, அது வந்து பார்ட் 9, இது வந்து பார்ட் 9A, அது வந்து 243 243லேருந்து 243O, இது 243P, ஓக்கு அடுத்து என்னது பி தானே வரும் ஆல்பபெட் ஆர்டர்ல. அப்போ 243P முடியறது வந்து 243ZG அப்படின்னு பார்க்கணும். ஸோ ஆர்டிகல் எல்லாமே நம்ம மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும் ஃப்ரெண்ட் வந்து. ஏன்னா நம்ம அது எழுதுறதுனால தான் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா மார்க் வந்து நமக்கு கிடைக்கும். வெறும் நம்ம கதையே எழுதிட்டு போற மாதிரி இல்லாம அங்கங்க நம்பர்ஸ் கண்ணில் காமிச்சிங்க அப்படின்னா எவாலுவேட்டருக்கு நீங்க நல்லா படிச்சிருக்கீங்க, மெமரி பண்ணிருக்கீங்க, நல்லா டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணிருக்கீங்க தெரியும் வந்து. டிஎன்பிஎஸ்சி சேர்மனே உங்ககிட்ட எதிர்பார்க்கறது என்னன்னா நல்லா டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வருவீங்கன்னு தான் சொல்றாங்க. ஈவன் ப்ரிலிம்ஸ்க்கே சொல்றாங்க. மெயின்ஸ் நம்ம காம்படிஷன் வந்து இன்னும் நம்ம வந்து நல்லா கொடுத்தாதான் நம்ம டெப்டி கலெக்டர் டிஎஸ்பி வந்து அப்படின்னு போஸ்ட் வந்து நம்ம வந்து கிடைக்கும். கவுன்சிலிங்ல நம்ம டாப் ரேங்க்ல வந்து இருப்போம். கவுன்சிலிங்ல ஃபர்ஸ்ட் டே போயிட்டு நம்ம போஸ்டிங்ஸ் எடுக்க முடியும்னு பார்க்குறோம். And created 3 tier type of urban local bodies அப்படின்னு கிரியேட் பண்றாங்க. அப்போ 3 வகையான நகர்ப்புற உள்ளாட்சி அப்படின்னு உருவாகுது. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்ன பண்றாங்க அப்படின்னா மேண்டேட்டட் ரெகுலர் எலெக்ஷன்ஸ் வந்து நடக்கணும். And provided district planning committees அப்படின்றது ஏற்படுத்தணும், மெட்ரோ பிளானிங் கமிட்டிஸ் ஏற்படுத்தணும். அண்ட் ரிசர்வேஷன் ஆஃப் சீட்ஸ் அங்க இருக்கிற மாதிரி தான் இங்கேயும் 33% அப்படின்றது ரிசர்வேஷன் ஃபார் உமன் அண்ட் எஸ்சிஎஸ்டிக்கும் ரிசர்வேஷன் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இது எங்க இருக்குன்னா 12th ஷெட்யூல்ல இருக்கு. ஆனா சப்ஜெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 ஃபங்க்ஷன்ஸ் வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அங்க வந்து 29 பார்த்தோம். இங்க வந்து 18 செயல்பாடுகள் வந்து இதுக்கு வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இப்போ development after 73rd 74th அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு இங்க கேட்டிருக்கிறது என்ன, 10 மார்க்ல. அப்போ 10 மார்க் அப்படின்னும் போது வந்து நம்ம இதுல என்ன ப்ரொவிஷன்ஸ் இருக்கு அப்படின்றத நம்ம மென்ஷன் பண்ண முடியுமா அப்படின்னா முடியாது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக டெவலப்மெண்ட்டுக்கு வந்துருங்க. ஆனா நோட்ஸ் மேக்கிங்ல என்ன பண்றீங்க அப்படின்னா இது எல்லாமே எழுதிக்கிறீங்க. ஸோ அப்போ நோட்ஸ் மேக்கிங்ல மட்டும் நீங்க அதனோட ப்ரொவிஷன்ஸ் எழுதிக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா வந்து ஈவன் நம்ம 10 மார்க்ல டெவலப்மெண்ட் கேட்காம 73rd 74th constitution amendment ஆக்டோட provisions என்னன்னு கேட்டாங்க அப்படின்னா இதோட முடிஞ்சிடும் ஆன்சர் வந்து. ஸோ அப்போ நம்ம ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருவோம். இல்ல அந்த இன்ட்ரடக்ஷன் ஃபேக்ட் தான். அதுக்கு அடுத்து 73rd அதோட ப்ரொவிஷன்ல ஒரு 5 பாயிண்ட், அடுத்து 74th அதுல ஒரு ப்ரொவிஷன் ஒரு 6 பாயிண்ட் எழுதுனீங்கன்னா 10 மார்க் இங்கே முடிஞ்சிடும். ஆனா நமக்கு வந்து கேட்டிருக்கிறது அப்படின்னா டெவலப்மெண்ட் கேட்டிருக்காங்க. அதனால இந்த ரெண்டுமே நீங்க ஆன்சர் எழுதக்கூடாது, வந்து ப்ரொவிஷன் எழுதக்கூடாது வந்து. ஆனா நோட்ஸ் மேக்கிங்ல பண்ணிக்கோங்க. இதை சப்போஸ் வேற மாதிரி நம்ம கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அப்படி கேட்டாங்கன்னா அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க என்ன பண்றீங்கன்னா ஸ்ட்ரைட்டா இதுதான் எழுதுறீங்க. Developments after the 73rd 74th constitution amendment act, constitutional recognition and continuity வந்து பார்க்குறோம். அரசியலமைப்பு அங்கீகாரம் தொடர்ச்சி. ஏன்னா பல மாநிலங்களில் உள்ளாட்சி அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் நடத்தாம ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படியே வச்சிருந்தாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா 6 மாசத்துல கண்டிப்பா எலெக்ஷன் நடத்தணும் அப்படின்ற கட்டாயத்துக்கு தள்ளப்படுறது. ஏன்னா ஆக்ட் இல்ல, அப்ப சட்டப்படி செயல்பட்டாகணும் வந்து. அப்ப கண்டினியூட்டி இருக்கும். அதே மாதிரி கான்ஸ்டியூஷனல் ஸ்டேட்டஸ் வந்து கொடுக்கறது, அவங்க ஏதோ ஸ்டேட் கவர்மெண்டோடைய தயவுல அவங்க போடுற இதுல வந்து வாழ்ற மாதிரி இல்லாம நாங்க வந்து கான்ஸ்டியூஷனலி ஒரு பாடி, நாங்க கான்ஸ்டியூஷன்லேயே எங்களுக்கு ப்ரொவிஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி செயல்படுறது. அப்போ எம்பவர்டு லோக்கல் கவர்மெண்ட்ஸ் வந்து இருக்கும். லோக்கல் பாடிஸ் பிகம் கான்ஸ்டியூஷனல் இன்ஸ்டிடியூஷனா வந்து மாறுது. Regular elections and grass root democracy, வழக்கமான தேர்தல்கள் மற்றும் அடிமட்ட ஜனநாயகம். இப்போ ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது எம்எல்ஏ எம்பி ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் எலெக்ஷன் நடக்கணும் ஆல் ஓவர் இந்தியா. அதுதான் வந்து கவர்மெண்டுடைய பிளானா வந்து இருக்கு. அப்படி நடக்கும்போது வித்தின் 100 டேஸ்ல வந்து லோக்கல் பாடிக்கு எலெக்ஷன் வச்சிடணும் வந்து. அப்ப அதையும் விட்டு வைக்கல. அப்ப தேர்ட் டயர் ஆஃப் சிஸ்டத்துக்கும் எலெக்ஷன் அப்படின்றது ஒரே நேரத்தில் நடத்த போறாங்க. ஆனா எம்பி எம்எல்ஏ ஓட்டு நம்ம போட்டு அது எலெக்ஷன் ரிசல்ட் வந்து அது 100 நாளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அடுத்து லோக்கல் பாடிக்கான எலெக்ஷன் வைக்கணும்னு சொல்லிட்டு ராம்நாத் கோவிந்த் கமிட்டி வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ரெக்கமெண்டேஷன்ல அது வந்து மென்ஷன் பண்ணிருப்பாங்க வந்து. இப்போ ரெகுலர் எலெக்ஷன் வந்து இருக்கு, கிராஸ் ரூட் டெமோக்ரஸி வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கணும் வந்து. ஸோ அப்போ மாநில தேர்தல் ஆணையங்களுக்கு கீழ் நடைபெறும் வழக்கமான தேர்தல்கள் சுதந்திரமான நியாயமான உள்ளாட்சி தேர்தல் நடத்த காரணமா இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அதுக்கடுத்து பெண்கள் அப்புறம் மார்ஜினலைஸ் குரூப்ஸ் இவங்கெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அண்ட் உமன் எம்பவர்மெண்ட் அப்படின்னு இது இருக்கானா கண்டிப்பா இருக்கு. ஏன்னா 33% ரிசர்வேஷன் யோசிச்சு பாருங்க, 2026 தான் பார்லிமெண்ட்லயும் லோக்கல் பார்லிமெண்ட்லயும் லெஜிஸ்லேச்சர்ல சட்டமன்றத்திலையும் கொடுக்குறாங்க. ஆனா 1992 வந்து பாத்தீங்கன்னா 33% ரிசர்வேஷன் வந்து உமனுக்கான ரிசர்வேஷன் வந்து லோக்கல் பாடியில கொடுத்துருக்காங்க. அப்ப மிகப்பெரிய விஷயம். அப்ப டெவலப்மெண்ட் வந்து ஆஃப்டர் 1992 அப்புறமா இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். Some states like Tamil Nadu, Bihar, Odisha, Madhya Pradesh, Rajasthan வந்து எக்ஸ்டெண்டட் த ரிசர்வேஷன் வந்து 50% கொடுத்துருக்காங்க. அப்ப உள்ளாட்சி அமைப்புகள்ல தமிழ்நாட்டுல நீங்க எங்க போனீங்கனாலும் பாதிக்கு பாதி பெண்கள் தான் இருப்பாங்க அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. அண்ட் பாதிக்கு மேலே இருக்கலாம், ஏன்னா 50% இருக்கணும், அதுக்கு மேலே அவங்க போட்டியிடலாம் வந்து. அதே மாதிரி பினான்சியல் எம்பவர்மெண்ட், நிதி அதிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த creation of state finance commission அப்படின்றது ஏற்படுத்தி அப்ப மாநில அரசு கிட்ட நிதியை வந்து வாங்கி கொடுக்குற வேலை பினான்ஸ் கமிஷனுக்கு கீழே கொடுத்துட்டாங்க.
அனுபவிக்கிறோம். அப்புறம் சென்ட்ரல் ஃபினான்ஸ் கமிஷன் வந்து 34, 30th, 14, 15th வந்து பார்த்தீங்கன்னா grants in aid directly to panchayats and municipalities. என்ன பண்றாங்கன்னா மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதியை மாநிலத்துக்கு கொடுத்து மாநிலம் அதுக்கப்புறம் பார்த்து அவங்களுக்கு கொடுக்கறது அந்த கதையெல்லாம் இல்லை, நான் டேரக்டாவே நான் கொடுக்குறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நேஷனல் ஃபினான்ஸ் கமிஷன் இருக்குல்ல ஆர்டிகல் 280 கீழே. ஸோ அந்த பாடி என்ன பண்றாங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட பணத்தை வாங்கி ஸ்ட்ரெயிட்டா லோக்கல் பாடிக்கு வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்க்குறோம். இது சிறப்பான விஷயமா இருக்குன்னு பார்க்குறோம். அந்த டீசென்ட்ரலைஸ்டு பிளானிங், பரவலாக்கப்பட்ட திட்டமிடல் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ district planning committees and Gram Sabhas were empowered to prepare development plans அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ அவங்களே அவங்களுக்கு தேவையான அந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையும் அந்த கிராம சபா அளவுலையும் என்ன பண்றாங்கன்னா பிளானிங் வந்து பண்ணிக்கிறாங்க. அப்போ மாநிலம் இருக்கு அப்படின்னா அந்த மாநிலத்தை ஹெட் குவார்டர்ல வந்து பிளானிங் பண்ணாம டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையும் லோக்கல் லெவல்லையும் பண்ணிக்கிறது. And many states like Kerala வந்து people's plan campaign actively promoted bottom up planning. அப்போ கீழ இருந்து பிளானிங் வந்து மேலே போகணும், மேலே ஒரு பிளானை போட்டு எல்லாரும் அதை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா செட் ஆகும், செட்டும் ஆகாது அப்படின்றது அந்த நோக்கம். And capacity building and e governance அப்படின்றத வந்து இப்போ ராஜீவ் காந்தி பஞ்சாயத்து சாட்சிகரன் அபியான் அப்படின்ற ஃபோக்கஸ் ஐடி சப்போர்ட் அப்படின்றது கொண்டு வரணும் சொல்லிட்டு அப்போ எல்லா உள்ளாட்சி அமைப்புகளும் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஒரு பக்கம் டிஜிட்டலைசேஷன் வந்து பண்றது, ரெக்கார்ட்ஸ், அதுக்கப்புறம் இணைய வழி தீர்வு, அப்புறம் கம்யூனிகேஷன்ஸ் இதெல்லாம் கொண்டு வந்திருக்காரு. And devolution of functions and funds and functionaries அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ செயல்பாடுகள், நிதிகள் மற்றும் செயல்பாடுகள் வளர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா and constitutional backing and devolution remains uneven across the states and transferring functions under the 11th and 12th schedules அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போகுது. அண்ட் 3 Fs அப்படின்னு பார்க்கும்போது functions, fund and functionaries remains uneven பார்சியலா வந்து இருக்கு. இதெல்லாம் அதில் இருக்கக்கூடிய கொஞ்சம் சில பிரச்சனைகள்லாம் வந்து. While the some states like Kerala, Karnataka, Maharashtra have made significant states, others have been reluctant transfer powers. பல மாநிலங்கள்ல பவர் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பவர் வந்து லோக்கல் பாடி கொடுத்தாங்க, ஆனால் சில மாநிலம் கொடுக்கல. அண்ட் அர்பன் ரீஃபார்ம்ஸ் அப்படின்றது நடந்திருக்கு. அதில் urban governance, centrally sponsored schemes இருக்கு, அப்புறம் ஸ்மார்ட் சிட்டி மிஷன் இருக்கு, அம்ருத் இருக்கு, Atal mission regeneration, urban transformation and Swachh Bharat mission and PMA Pradhan Mantri Awas Yojana. இதெல்லாம் டேரக்டாவே சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து லோக்கல் பாடியில ஃபண்ட் பண்ணி அதை வந்து செயல்படுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். 73rd 74th வந்து பார்த்தீங்கன்னா deepening democracy at grass root லெவலில் டீப்பனிங் பண்ணிருச்சு அண்ட் கான்ஸ்டியூஷனல் ப்ரொடெக்ஷன் வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னு பார்க்குறோம். And decision making, local governance வந்து அண்ட் பார்ட்டிசிபேஷன் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு ஆக்டிவா அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் இருந்தாலும் சேலஞ்சஸ் இருக்க தான் செய்யுது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். எல்லாம் பாசிட்டிவாக கூட நம்ம கன்க்ளூட் பண்ணிட்டு முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட் வந்து. ஸோ இதுவும் இம்பார்ட்டன்ட். 15 நமக்கு வந்து 10 மார்க் அப்படின்றதுனால நம்ம இவ்வளோ பெரிய கன்க்ளூஷன் கொடுக்க முடியாது. பட் இது ஒரு 15 மார்க்குக்கான ஒரு கொஸ்டினாக கூட நீங்கள் நோட்ஸ் மேக்கிங் வந்து பண்ணலாம். இதில் வந்து ப்ரொவிஷன்ஸ் இருக்கு, டெவலப்மெண்ட் இருக்கு 1992. அப்போ 73rd 74th வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷனும் இல்லை அந்த அமெண்ட்மெண்ட் ஆக்ட் கொண்டு வந்ததுக்கப்புறம் டெவலப்மெண்ட் எப்படி இருக்கு அப்படின்றது ரெண்டு ஆஸ்பெக்ட்ல வந்து நம்ம வந்து நோட்ஸ் மேக்கிங் அப்படின்றது நம்ம இதை எடுத்துக்கலாம். நம்ம எழுத போறது வந்து டெவலப்மெண்ட் மட்டும் தான் நம்ம எழுத போறோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் ஃப்ரெண்டு. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கம்ப்ளீட் பண்ணுறோம். இப்போ நான் மைக் ஆன் பண்ணுறேன்.